வணக்கம். இந்த இடத்தில் நாம் PLOTE தலைவர் உமா மகேஸ்வரன் அவர்கள் எப்படி அவரது சொந்த அமைப்பால் அழிக்கப்பட்டார் என்பதையும், அதாவது PLOTE அமைப்பினரே ஏன் சொந்த தலைவரை போட்டு தள்ளினார்கள் என்பதையும், எப்படி மாணிக்கதாசன் தந்திரமாக திட்டமிட்டு உமா மகேஸ்வரன் அவர்களது மிகவும் நம்பிக்கைக்குரிய ஆட்களை வைத்து அவரை போட்டு தள்ளினார் என்பதையும், உமா மகேஸ்வரனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்த அந்த PLOTE உறுப்பினர் யார் போன்ற பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 1978ஆம் ஆண்டு காலகட்டத்தில் புலிகளின் முதல் முழு நேர பெண் போராளி உர்மிளா அவர்களுடன் தொடர்பு வைத்திருந்ததாக கூறி உமா மகேஸ்வரன் அவர்கள் இயக்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார். அதற்கு பலரும் பல காரணங்கள் சொன்னாலும் ஒரு முறை தலைவரிடம் இதை பற்றி கேட்டபோது, ஓர் இயக்கத்தின் தலைவரே இயக்கத்தின் பெண் உறுப்பினரோடு தொடர்பு வைத்திருக்கிறார் என்ற விஷயம் வெளியில் தெரிந்தால் எந்த தமிழ் குடும்பமும் தங்கள் பெண் பிள்ளைகளை போராட அனுப்பாது என்று கூறினாராம். இந்த சம்பவம் நடந்தபோது புலிகளின் மத்திய குழுவின் சேர்மனாக உமா மகேஸ்வரன் இருந்தார். அதாவது இயக்கத்தின் தலைவராக தலைவர் பிரபாகரன் அவர்களாலே உமா மகேஸ்வரன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. 70களின் இறுதி அந்த காலகட்டத்தில் இயக்கத்தில் பெண் தொடர்பு வைத்துக்கொள்ள கூடாது என்ற சட்டமே புலிகள் இயக்கத்தில் இருந்தது. ஆனால் சில ஆண்டுகள் கழித்து 1984ஆம் ஆண்டு இந்த சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டு புலி போராளிகள் திருமணம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். குறிப்பாக இயக்கத்திற்குள்ளேயே திருமணம் செய்ய புலி போராளிகள் ஊக்குவிக்கப்பட்டார்கள். இந்த வகையில் தலைவர் பிரபாகரன் அவர்களே தனது பல முக்கிய தளபதிகளுக்கு சக போராளிகளுடன் திருமணம் நடத்தி வைத்திருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. 1979-80 காலகட்டத்தில் இயக்கத்தில் பிளவு ஏற்பட்ட போது சுந்தரம் ஒரு குழுவுடன் பிரிந்து சென்று விடுகிறார். அப்போது ஏற்கனவே பேச்சுக்கள் நடந்து முடிந்து தயாராக இருந்த உமா மகேஸ்வரன் அவர்களை சேர்த்து கொண்டு PLOTE அமைப்பு உருவாக்கப்பட்டது. 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலைக்கு பின் தமிழ் இயக்கங்களுக்கு இந்தியா உதவ ஆரம்பித்ததும் மற்ற தமிழ் அமைப்புகள் போலவே PLOTE வேகமாக வளர ஆரம்பித்தது. ஆனால் PLOTE வளர வளர அந்த அமைப்பில் உட்படுகொலைகளும் அதிகரித்து கொண்டே சென்றது. அதாவது EPRLF போன்ற மற்ற அமைப்புகளிலும் இவ்வாறு நடந்தாலும் இயக்கத்திற்குள்ளே படுகொலைகள் புளோட்டின் அடையாளமாகவே மாறியிருந்தது. ஒட்டுமொத்த ஈழ ஆயுத போராட்டத்தின் தலை சிறந்த இராணுவ தளபதி சமரக்கல நாயகன் பிரிகேட் பாலாஜி அவர்கள் ஒரு காலத்தில் PLOTE உறுப்பினராக இருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஸ்லீப்பர் செல் வகை போராட்டத்தை தேர்வு செய்திருந்த புளோட்டில் ஆர்வம் இல்லாமல் இருந்த அவர் தொடக்கம் முதலே ஃபுல் ஆக்ஷன் மோடில் இறங்கியிருந்த புலிகளால் ஈர்க்கப்பட்டார். ஒருவேளை பிரிகேட் பாலாஜி அவர்கள் புளோட்டில் தொடர்ந்து இயங்கியிருந்தால் அவரது ஆளுமையை பார்த்து மிரண்டு போய் உமா மகேஸ்வரன் தொடக்கத்திலே பிரிகேட் பாலாஜி அவர்களை அழிக்க உத்தரவிட்டிருப்பார். PLOTE அமைப்பில் பல சைக்கோ கில்லர்ஸ்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. அதில் முக்கியமான சைக்கோ கில்லர் சங்கிலி. தனது எதிரிகள் மட்டுமல்ல, சொந்த PLOTE உறுப்பினர்களை இவர்கள் மிகவும் கொடூரமாக சித்திரவதை செய்து கொள்வது வழக்கமாக வைத்திருந்தனர்.
இதற்கு சிறந்த உதாரணம் சுழிபுரம் சம்பவம். இந்த சுழிபுரம் சம்பவத்தை பற்றி விரிவான வீடியோ நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கின்றோம். அதற்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. அதே போல PLOTE அமைப்பின் கட்டமைப்பில் முக்கிய பங்கு வகித்த, குறிப்பாக யாழ் சுழிபுரத்தில் PLOTE மிகவும் பலமாக இயங்க முக்கிய காரணமான சந்ததியார் அவர்களை உமா மகேஸ்வரன் அவர்களின் கட்டளையின் கீழ் இந்தியாவில் வைத்தே PLOTE அமைப்பினரால் அழிக்கப்படுகிறார். இதனால் சொந்த PLOTE அமைப்பு மீதும் அதன் தலைவர் உமா மகேஸ்வரன் அவர்கள் மீதும் கோபமுற்ற டேவிட் ஐயா அருகில் இருந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். ஆனால் உமா மகேஸ்வரன் அவர்களுக்கு அப்போது அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் ஆதரவு இருந்ததால் தமிழ்நாட்டு காவல்துறை சந்ததியார் மிக நீண்ட நாட் காணாமல் போனதை பற்றி எந்த விசாரணையும் நடத்தவில்லை. இவ்வாறான படுகொலைகள் PLOTE அமைப்புக்குள் நடந்ததால் தமிழ் மக்களோ வெளி உலகமோ இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் நாம் ஏற்கனவே பார்த்த சுழிபுரம் சம்பவத்திற்கு பின் மக்கள் செல்வாக்கினை PLOTE இழக்க ஆரம்பித்ததோடு இரண்டு சம்பவங்கள் புளோட்டை பெரிதும் பாதித்தது. ஒன்று, ராவின் செல்லப்பிள்ளை என்ற நிலையை PLOTE EPRLF அமைப்பிடம் இழந்தது. ரெண்டு, தமிழ்நாட்டு முதல்வர் எம்ஜிஆர் அவர்களும் புளோட்டை விட்டு புலிகளை ஆதரிக்க ஆரம்பித்து விட்டார். அதனால் இந்தியாவின் மத்திய அரசோ தமிழ்நாட்டின் எம்ஜிஆர் அரசின் ஆதரவோ இல்லாமல் போக PLOTE அமைப்பு திண்டாட ஆரம்பித்தது. இந்த நிலையில்தான் உமா மகேஸ்வரன் யாரும் சற்றும் எதிர்பார்க்காத முடிவு எடுக்கிறார். இந்த முடிவு அவரது அழிவுக்கு முக்கிய காரணமாகவும் அமைந்தது. அதாவது அமைச்சர் லலித் உடன் நெருங்கி பழக ஆரம்பித்தார். அது மட்டுமில்ல, JVP அமைப்புடனும் தொடர்பினை ஏற்படுத்திக் கொள்கிறார். இந்த முடிவு தமிழ் மக்களுக்கு மட்டுமில்ல, PLOTE அமைப்பினர் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதாவது நாம் யாரை எதிர்த்து போராட கிளம்பினோமோ அவர்களுடனே கைகோர்த்தது என்பது ஒரு நம்பிக்கை துரோகம்தான் என்பது PLOTE உறுப்பினர்களுக்கே புரிந்தது. ஆனால் அதனை உமா மகேஸ்வரன் அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டார். இவ்வாறு அமைப்புக்குள்ளும் வெளியிலிருந்தும் PLOTE அமைப்பு பலவீனமடைய ஆரம்பிக்கிறது. இந்த நிலையில்தான் 1988ஆம் ஆண்டு PLOTE அமைப்பில் விவாதிக்காமல் தனிச்சையாக மாலத்தீவில் கூ நடத்தினார் உமா மகேஸ்வரன் அவர்கள். இப்போ இந்திய அமைதிப்படை ஈழத்தை விட்டு கிளம்ப தயாராகி கொண்டிருந்த போது அமிர்தலிங்கம் படுகொலை நடக்கிறது. அப்போது கொழும்பு வந்திருந்த உமா மகேஸ்வரன் அவர்கள் அமிர்தலிங்கம் அவர்களது உடலுக்கு அஞ்சலி செலுத்த அவரது வீட்டுக்கு செல்கிறார். அங்கிருந்து திரும்பி வரும்போது அவர் படபடப்பாக இருக்கிறார். அதாவது PLOTE முக்கியஸ்தர்களை பாதுகாப்பாக இருக்கும்படி சொல்ல சொல்கிறார். அதற்கு காரணம் பிரேமதாசா அவர்களுக்கு தொடக்கம் முதலே லலித் மற்றும் உமா மகேசன் அவர்களது நெருக்கமான நட்பு பிடிக்கவில்லையாம். கொழும்பில் ஒரு ரகசிய இடத்தில் வைத்து PLOTE நடத்திய கூட்டத்தில் உமா மகேஸ்வரன் அவர்கள் கலந்து கொள்கிறார். அப்பொழுது PLOTE முக்கிய உறுப்பினர்களுடன் உமா மகேஸ்வரன் காரசாரமான விவாதத்தில் ஈடுபடுகிறார். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் நீங்கள் எல்லோரும் PLOTE அமைப்பை விட்டு வீட்டுக்கு போகலாம். மலையக தமிழர்கள் மற்றும் இடதுசாரி ஆதரவு தெற்கு ஆட்களை வைத்து புதிய அமைப்பை என்னால் உருவாக்க முடியும் என்று கோபமாக பேசுகிறார். அதற்கு இப்போ வீட்டுக்கும் போக முடியாமல் தமிழ் மக்களுக்காக போராடவும் முடியாமல் இரண்டும் கெட்டான் நிலையில் எல்லா பக்கமும் எதிரியை வளர்த்து விட்டு இருக்கிறோம். இப்போ இப்படி சொன்னால் நாங்கள் எங்கே போவது என்று இவர்கள் கேட்க உமா மகேஸ்வரன் அவர்கள் என்னை நம்பியா போராட வந்தீர்கள் என்று கேட்டதோடு சில முக்கிய உறுப்பினர்களை வாய்க்கு வந்தபடி தகாத வார்த்தைகளால் பேசிவிடுகிறார். இது PLOTE அமைப்பில் இருந்த உமா மகேஸ்வரன் ஆதரவாளர்களை கூட முகம் சுளிக்க வைத்தது. ஆனால் PLOTE அமைப்பில் இந்த மாதிரியான உமா மகேஸ்வரனுக்கு எதிரான குரல் எழும்பும் சூழலுக்காக PLOTE அமைப்பில் இருவர் ஆர்வத்தோடு காத்திருந்தனர். அவர்கள்தான் மாணிக்கதாசன், சித்தார்த்தன். இப்பொழுது PLOTE அமைப்பினர் உமா மகேஸ்வரனுக்கு மரண தண்டனை வழங்க முடிவு செய்தனர். ஆனால் அவரை போட்டு தள்ளுவது சாதாரண விஷயம் அல்ல. பொதுவாக வெளியில் நல்ல பாதுகாப்பு ஏற்பாடோடு, அதாவது தனது பாடிகார்ட்ஸ் குழுவுடன் தான் இருப்பார். எங்கேயாவது ரகசியமாக தனியாக போவதாக இருந்தால் ஒரு முஸ்லீம் போல வேடமிட்டு போயிட்டு வருவார். அவர் எங்கே போறார் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே மாணிக்கதாசன் உமா மகேஸ்வரன் அவர்களது மிகவும் நம்பிக்கைக்குரிய ஆச்சிராஜனை இந்த படுகொலை செய்ய பேசி சம்மதிக்க வைக்கிறார். ஆச்சிராஜனுக்கும் உமாவை போட்டு தள்ளுவது சரிதான் என்ற விஷயத்தில் உடன்பாடு இருந்ததால் அவரும் இதற்கு சம்மதம் தெரிவிக்கிறார். திட்டத்தின்படி உமா மகேஸ்வரன் அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றிய பின் ஆச்சிராஜன் உட்பட ஒரு குழு தாங்கள் தான் இந்த படுகொலை செய்தோம் என்று PLOTE முக்கியஸ்தர் ஆனந்தி அவர்களிடம் கூறுவர். மேலும் உமா மகேஸ்வரன் தமிழ் இனத்திற்கு செய்த துரோகம் காரணமாக தான் PLOTE அமைப்பை இந்த படுகொலை செய்தது என்று உரிமை கோரும். அதாவது தமிழ் இனத்துக்காக துரோகம் செய்ததால் ஒரு அமைப்பை தனது தலைவரை போட்டு தள்ளியது என்று வரலாறு பேசும் என்று பலவிதமாக பேசி திட்டமிட்டனர். இவ்வாறான நிலையில்தான் மரண தண்டனை நிறைவேற்ற காத்திருந்த PLOTE அமைப்புக்கு ஆச்சிராஜன் ஊடாக ஒரு முக்கிய தகவல் கிடைக்கிறது. அதாவது 1989ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் தேதி அன்று காலை 10 மணிக்கு விமானம் ஏறி சிங்கப்பூர் செல்ல உமா மகேஸ்வரன் அவர்கள் திட்டமிட்டுள்ளார் என்ற விஷயம் தெரிய வருகிறது. அதற்காக முஸ்லிம் பெயரில் ஒரு போலி பாஸ்போர்ட் வைத்திருந்ததோடு அவரிடம் 2 விமான டிக்கெட்டும் இருந்ததாம். ஒன்று சிங்கப்பூருக்கு ஒன் வே டிக்கெட்டும் சிங்கப்பூரிலிருந்து வேறு நாட்டுக்கு செல்ல திட்டமிட்டிருந்தாராம். ஆனால் அந்த இரண்டாவது டிக்கெட் எந்த நாட்டிற்கான டிக்கெட் என்பதை பற்றி தகவல் ஆச்சிராஜனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே உமா மகேஸ்வரன் அவர்கள் சிங்கப்பூர் தப்பிச் செல்வதற்கு முன்பே, அதாவது ஜூலை 18ஆம் தேதிக்கு முன்பே அவரை போட்டு தள்ள முடிவு செய்கிறது PLOTE அமைப்பு. ஆனால் ஆச்சிராஜன் தன்னையும் கொன்று விடுவான் என்று மாணிக்கதாசன் பயந்தான். சித்தார்த்தன் உறுதி கொடுத்த பின்பும் மாணிக்கதாசன் பயந்ததால் இந்த சம்பவம் நடக்கும் வரை வவுனியாவில் போய் இருக்கும்படி சித்தார்த்தன் மாணிக்கதாசனிடம் கூறுகிறார். எனவே மாணிக்கதாசன் இந்த சம்பவம் நடக்கும் முன்பே PLOTE அமைப்பின் இராணுவ தளபதி என்ற வகையில் அனுமதி வழங்கிவிட்டு வவுனியா வந்து சேருகிறார். ஆனால் அதற்கு முன்பே உமாமகேஸ்வரன் அவர்களது நம்பிக்கைக்குரிய டிரைவர் ராபினை ஆச்சிராஜனிடம் அனுப்பி அவனையும் இந்த சம்பவத்தில் பயன்படுத்தி கொள்ள சொல்கிறான். இது PLOTE அமைப்பில் பலருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனெனில் இந்த ராபினை உமாமகேஸ்வரன் அவர்கள் வலைவீசி தேடிய நிலையில் மாணிக்கதாசன் இவனை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கின்றான். உமா மகேஸ்வரன் அவர்களின் கெட்ட நேரம் தான் போல சிங்கப்பூர் போக போகும் அந்த நாளுக்கு முன்பு தனது உச்சக்கட்ட பாதுகாப்பு வளையத்தை விட்டு பம்பலப்பிட்டி, அதாவது தன்னை கொல்ல தயாராக இருக்கும் ஆட்கள் இருக்கும் இடத்திற்கு வருகிறார். அதற்கு காரணம் அவர் அந்த சிங்கப்பூர் பயணத்திற்கு தேவையான சில ஏற்பாடுகளை செய்ய அவ்வாறு தனது பாதுகாப்பினை விட்டு வெளியே வருகிறார். பம்பலப்பிட்டி அடுக்குமாடி கட்டிடமும் அவருக்கு மிகவும் பாதுகாப்பான பகுதிதான். ஆனால் இப்போ எதிரிகள் அமைப்புக்குள்ளே இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாது. 1989ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் தேதி பம்பலப்பிட்டி அடுக்குமாடியில் தங்கியிருந்த உமாமகேசன் அவர்கள் அப்பொழுது பகல் உணவாக வெஜ் புலாவ் கேட்கிறார். இது அவரது இறுதி உணவு என்பதாலோ என்னவோ PLOTE உறுப்பினர்கள் அவருக்கு முட்டை பிரியாணி வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள். இது அவரது இறுதி உணவு என்பது அவருக்கு தெரியாது. உமா மகேஸ்வரன் அவர்கள் பம்பல்பிட்டி அடுக்குமாடியில் தங்கிவிட்டு கிளம்பும் முன் அருகில் இருக்கும் கடற்கரையில் நடைபயிற்சி செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஏற்கனவே குறிப்பிட்டது போலவே பொதுவாக அவர் கொழும்பு முழுக்க ஒரு முஸ்லிம் வேடம் போட்டு தைரியமாக சுற்றி வருவாராம். அதே போல கடற்கரையில் நடைபயிற்சி செய்யும் போது அவருடன் மிகவும் நம்பிக்கைக்குரிய ஆச்சிராஜன், ராபின், சக்திவேல் இவர்களில் யாராவது ஒருவரை அழைத்து செல்வாராம். துப்பாக்கியுடன் செல்லும் இவர்களை கூட 100 யார்ட் தூரத்தில் பின்தொடர சொல்லுவாராம். ஏனெனில் இவர்களை வைத்து தன்னை யாரும் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடாது என்பதால் இப்படி செய்வார். ஆனால் இவ்வாறு நம்பிக்கைக்குரிய இந்த மூவரில் ஒருவர் தன்னை அழிக்க திட்டமிட்டுள்ளார் என்பதை அவர் சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது ராபின் ஏற்கனவே உமா மகேஸ்வரன் அவர்களுடன் சண்டை போட்டு தலைமறைவாகியிருந்தார். அதாவது மாணிக்கதாசன் உதவியுடன் மறைந்திருந்தார். சக்திவேல் அவர்களும் கைதாகி சிறையில் இருந்தார். எனவே அன்று இரவு தனது கடைசி நடைபயிற்சிக்கு ஆச்சிராஜன் அவர்களை அழைத்து செல்கிறார். ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஆச்சிராஜன் அவர்கள் சற்று தூரத்தில் அவரை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். திடீரென ஆச்சி ஆச்சி என்று ஒருவர் அலறும் சத்தம் கேட்டது. நடைபயிற்சி ஈடுபட்டிருந்த உமா மகேசன் அவர்கள் முன்பு திடீரென 4 PLOTE இளைஞர்கள் தோன்றுகின்றனர். அவரை வழிமறித்த உடனே அவர்களில் ஒருவன் அவரை நோக்கி தனது துப்பாக்கியால் நெஞ்சில் பலமுறை சுடுகிறான். தலைக்குப்புற கடற்கரை மணலில் விழுந்த உமாமகேசன் அவர்கள் இறுதியாக உச்சரித்த வார்த்தைகள் ஆச்சிராஜன். அதாவது ஆச்சிராஜன் வந்து தன்னை காப்பாற்றுவான் என்று அவர் எண்ணினார். ஆனால் ஆச்சிராஜனோ சற்று தூரத்தில் மறைந்து தனது தலைவர் கொல்லப்படுவதை வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தார். இவர்களே அங்கிருந்த ஒரு டெலிஃபோன் வாயிலாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் செய்து கடற்கரையில் துப்பாக்கி சத்தம் கேட்டது, ஒருவர் பிணமாக உள்ளார் என்று கூறுகின்றனர். அது மட்டுமில்லை, அங்கிருந்த மக்களும் துப்பாக்கி சத்தம் கேட்டு போலீசுக்கு தகவல் தெரிவித்திருந்தனர். ஆனால் ஆச்சிராஜன் உட்பட மற்ற PLOTE உறுப்பினர்கள் அங்கிருந்து செல்லாமல் போலீஸ் வரும் வரை அங்கே மறைந்து காத்திருந்தனர். அதற்கு வேடிக்கையான விளக்கத்தையும் கொடுத்தனர். அதாவது தங்களது தலைவர் இப்படி அனாதை பிணமாக கடற்கரையில் தனியாக விட்டு போக எங்களுக்கு மனம் இல்லாமல் நாங்கள் அங்கே இருந்தோம் என்று இவர்கள் விளக்கம் கொடுத்தார்களாம். போலீஸ் உமா மகேஸ்வரன் அவர்களது உடலை எடுத்து சென்ற பின் ஆச்சிராஜன் உட்பட PLOTE உறுப்பினர்கள் அங்கிருந்து கிளம்பி சென்றனர்.
ஏற்கனவே திட்டமிட்டபடி மாணிக்கதாசன் ஆச்சிராஜனிடம் இந்த சம்பவத்திற்கு பின் 10 பேர் சென்று புளோட் முக்கியஸ்தர் ஆனந்தி அவர்களிடம் சென்று நாங்கள்தான் உமா மகேஸ்வரன் அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கினோம் என்று கூற வேண்டும், தமிழ் இனத்திற்கு அவர் செய்த துரோகத்திற்காக கொன்றோம் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்கின்றனர். ஏனெனில் புளோட் அமைதியாக இருந்தால் இந்த பழி தானாகவே புலிகள் மீதுதான் விழும். தான் புளோட் அமைப்பின் இராணுவ தளபதியாக இருக்கும்போது நமது தலைவரை வேறு இயக்கம் போர் தள்ளியது என்பது அவமானம். அதனால் இதனை புளோட் அமைப்பே செய்தது என்று வெளியில் தெரிய வரும்போது ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழினத்திற்கு உமா மகேஸ்வரன் அவர்கள் செய்த துரோகத்திற்காக ஓர் அமைப்பை தனது தலைவரை போர் தள்ளியது என்று வரலாறு நம்மை பற்றி பேசும் என்று கண்டபடி பேசி ஆச்சிராஜனை மாணிக்கதாசன் சம்மதிக்க வைத்திருக்கின்றான். முதலில் ஆச்சிராஜன் சொன்னதை ஆனந்தி அவர்கள் நம்ப மறுத்த நிலையில் உமா மகேஸ்வரன் அவர்களது மனைவிக்கு இந்த தகவல் கொடுத்த பின் காவல் நிலையத்தில் விசாரித்த போது இது உண்மை என்பது அவருக்கு தெரிய வந்தது. லலித் அவர்களின் உதவியோடு இராணுவ தளபதி டென்சில் அவர்கள் விமானம் மூலம் உமா மகேஸ்வரன் அவர்களது உடலை வவுனியா கொண்டு வந்தனர். இந்த செய்தி இந்தியாவில் பரவிய போது அங்கிருந்த புளோட் செய்தி தொடர்பாளர் எங்களுக்கு புலிகள் மீது தான் சந்தேகம் இருக்கிறது என்று முதலில் ஊடகத்திடம் கூறியுள்ளார். அதன் பின் அவரை தொடர்பு கொண்டு பேசிய மாணிக்கதாசன் அங்கு வவுனியாவில் உள்ள புளோட் உறுப்பினர்கள் அவன் மீது சந்தேகப்படுவதாக கூறினான். அதாவது சரியாக முள்ளிக்குளம் முகாம் மீது புலிகள் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு கொழும்பு சென்ற அவன் மீண்டும் சரியாக உமா மகேஸ்வரன் அவர்கள் படுகொலை செய்யப்படும் முன் வவுனியா வந்திருந்தான். எனவே வவுனியா புளோட் உறுப்பினர்கள் மாணிக்கதாசன் தான் உமா மகேஸ்வரன் அவர்களை போட்டு தள்ளி இருப்பான் என்று சரியாக யூகித்திருந்ததால் அவன் மீது கடும் கோபத்தில் இருந்திருக்கின்றனர். இதனால் மாணிக்கதாசன் சித்தார்த் இருவரும் ஆட்சிராஜனிடம் சொன்னது போல இயக்கமே இந்த படுகொலைக்கு உரிமை கோரும் என்ற விஷயத்தை செய்ய வேண்டாம் என்று கூறுகிறார். அதாவது வவுனியா புளோட் உறுப்பினர்களின் கோபம் குறைந்த பின் மெல்ல உமா மகேஸ்வரன் அவர்கள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு புரிய வைத்த பின் இந்த படுகொலைக்கு புளோட் அமைப்பு உரிமை கோரும், அதுவரை நீங்கள் இதை பற்றி பேச வேண்டாம் என்று மாணிக்கதாசன் கூறிவிடுகிறான். மாணிக்கதாசனும் சித்தார்த்தும் ஏற்கனவே தந்திரமாக பேசி ஆட்சிராஜனிடம் அந்த 10 பேரில் தங்கள் பெயரை சேர்க்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தனர். இதனால் உமா மகேஸ்வரனை நேரடியாக சுட்டுக் கொன்ற பெயர் குறிப்பிடப்படாத அந்த 4 புளோட் உறுப்பினர்கள் உட்பட ஆச்சிராஜனும் சேர்த்து மொத்தம் 10 புளோட் உறுப்பினர்கள் இப்போ துரோகிகளாக மாற்றப்பட்டனர். மாணிக்கதாசன் தந்திரமாக திட்டமிட்டு ஆச்சிராஜனை வைத்தே உமாமகேஸ்வரனை போட்டு தள்ளிவிட்டு இப்போ அந்த படுகொலையில் ஆச்சிராஜனை வசமாக சிக்க வைத்து விட்டான். உமா மகேஸ்வரன் அவர்களது மிகவும் நம்பிக்கைக்குரிய ஆச்சிராஜனையே வைத்தே அவரை போர் தள்ளிய சித்தார்த்தனும் மாணிக்கதாசனும் அதன் பின் புளோட் அமைப்பை முழுவதாக கைப்பற்றிவிட்டனர். இந்திய அமைதிப்படை ஈழத்தை விட்டு கிளம்பிய பின் வவுனியாவில் புலிகளின் முக்கிய இலக்காக இருந்தான் மாணிக்கதாசன். அவன் மீது பல முயற்சிகள் நடத்தப்பட்ட நிலையில் அவன் தப்பிக்கொண்டே இருந்தான். ஆனால் உமா மகேஸ்வரன் அவர்களை போர் தள்ளிய கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பின் 1999ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று அவன் தங்கியிருந்த வீட்டின் இருந்த கூரையில் புலிகள் கிளைமோரை பொருத்தி நடத்திய தாக்குதலில் மாணிக்கதாசன் என்ற ஒரு கொடூரன் கதையும் முடிவுக்கு வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.